வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 83 சென்டில் விவசாய நிலங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 4.5 கிலோமீட்டர்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணிக்கிறாங்க. காடு பார்த்தீங்கன்னா கிழக்கு தெற்கு ரெண்டு பக்கமே ரோடு பேஸுங்க. கார்னர் சைட்டாக வந்துருங்க. இதோட ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து ஒரு 300 அடி ரோடு பேஸ் வந்துருங்க. தெற்கு பார்த்து ஒரு 300 அடி ரோடு பேஸ் வந்துருங்க. மொத்தம் வந்து 600 அடி ரோடு பேஸ் வந்துருங்க. உங்களுக்கு அக்னி மூலை கொஞ்சம் ஒடுங்கி ஜலம் மூலை இழுத்த மாதிரி வந்துருங்க. பூமி வந்து வாஸ்துக்கு வந்துருங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செம்மண் மாதிரி தாங்க, மடல் மண் சேருங்க. கொஞ்சம் ஜலம் மூலையிலே ஓப்பன் விட்ருக்காங்க உள்ளே போகிறக்குங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணிக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயாதுங்க. ஒரே ஒரு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க, 5 ஹெச்பிங்க சர்வீஸு. அந்த கிணறு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க. உங்களுக்கு வாரத்தில் வந்து 2 நாள் தண்ணி வாயிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு இது அருமையான பூமிங்க. பூமி வந்து ஒரே மட்டமாக இருக்குங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 38 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து ரோடு பேஸுங்க. இது தெற்கு பார்த்து ரோடு பேஸுங்க. இது வந்து கிழக்கு பார்த்துங்க. மொத்த ஏரியா வந்து 1.83ங்க. ஒரு ஏக்கராவோட ரேட் பார்த்தீங்கன்னா 38 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.